ஒரு வழியா பஸ் ஸ்டாப் வந்தாச்சுங்க.
வந்தாச்சுங்க. நீ ரொம்ப தூரம் டிராவல் பண்ணணும்னு சொல்றாரு அண்ணன். பூ பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, வாங்கிக்கோங்க. பூவெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, வாங்கிக்கலாம்.
பூ அங்க போய் வாங்கிக்கலாங்க.
இதோட அங்கே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க.
ஆமா, அங்க அப்படியே ஒரு வழியா வந்துட்டேங்க.
சரி, ஓகே.
பஸ்ஸுக்கு வெயிட்டிங். பஸ்ஸும் வந்துச்சு.
அண்ணன் முகத்துல ஒரே சந்தோஷம் பாருங்க.
ஆமா.
வாங்க, பஸ் ஏறி போலாமா?
போலாங்க.
பஸ்ல வர அது டைமே போறது தெரியலைங்க, ஜாலியாக இருக்குது. நான் பஸ் ஏறி கிட்டத்தட்ட பல வருஷம் இருக்கும், குறைஞ்சது 10 வருஷமா அது இருக்கும். 10 வருஷத்துக்கு அப்புறம் அண்ணன் மூலியமா பஸ்ல ஏறி வர்றோம். ஆமா, எல்லாம் நல்லதே நடக்கும்னு சாமி வேண்டிக்க. ஏன்னா அதெல்லாம் அண்ணனுக்கு நான் யோகம் இருக்குது, நல்லதா நடக்கும்.
ஆமாங்க.
ஏன்னா பஸ்ல பாருங்க, ஜிபே எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க, அதுவே இப்பதான் தெரியுது.
ஆமாங்க.
பரவாயில்ல, சில்லறைக்கு பிரச்சனை இல்லை.
ஆமா.
அதில் ஜிபே பண்ணிக்கிறோமா, கண்டக்டரே காசு இல்லை. ஃபர்ஸ்ட் 500 ரூபாய்க்கு கொடுத்தேன், சில்லறை இல்லைங்கனாங்க. அப்புறம் ஜிபே இருக்குதுன்னாங்க, அப்புறம் தான் எனக்கு தெரியும். பார்த்து சரி ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு இருக்கிறோம். என்ன சஸ்பென்ஸுங்கிற நீங்களும் வெயிட் பண்ணுங்க, நானும் ரொம்ப ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமா.
சரி, எங்கண்ணா கூட்டிட்டு போற நீங்க?
ஹோட்டல் கூட்டிட்டு.
ஹோட்டல் எனக்கு தெரியுது, எங்க கூட்டிட்டு போக போற?
அது சஸ்பென்ஸ்.
நீங்க இப்போ சோறு வாங்கி தரும் போது வந்து இது நூடுல்ஸ் இருக்குதா, நூடுல்ஸ் இருக்குது, தோசை இருக்குன்னு சொல்றா, சோறு இல்லைங்கிறா.
இங்க வித்தியாசமா இருக்கு.
என்னங்க மத்திய நேரத்துல நைட் டிஃபனை கொண்டாந்து சொல்லிட்டு இருக்காரு. இது என்னென்ன ஹோட்டல் கூட்டிட்டு வந்துட்டு நீங்க?
நல்லா இருக்குங்க, சாப்பிட்டு பாருங்க.
கடைசியில ஏதோ வெஜிடபிள் பிரியாணி இருக்குன்னு சொன்னாங்க. சரி அதை மட்டும் ஒண்ணு கொண்டாங்க. வேற என்னதான் இருக்குன்னு கேட்டோம்னா தோசை இருக்குது, நூடுல்ஸ் இருக்குதுங்கிறாங்க. ஃபாரின் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணலாம்னு ஐடியா பண்ணிட்டியா?
ஆமா.
இப்படி தமிழ்நாட்டுல இருக்கிற ஃபீலிங் இல்லை, ஏதோ அமெரிக்காவுல இருக்கிற ஃபீலிங் இல்லை பாருங்க.
ஆமா. என்னங்க அமெரிக்கா?
ஒரு நைட்டு 10 மணிக்கு வந்து கேட்டோம்னா சாம்பார் சாதம் தயிர் சாதம் அப்படிங்கிறாங்க.
ஆமா.
அதனால ஸ்மெல் நல்லா இருந்து உள்ள வந்துட்டாங்க. இங்க வந்து என்ன சாப்பிடுறதுன்னு கேட்டோம்னா நூடுல்ஸ் இருக்குது, அப்புறம் வந்து இது தோசை இருக்குது அப்படிங்கிறான். என்ன ஏன் மணி 2 தான் ஆகுது, சோறு இருக்குதா? ஏன்னா சோறு இல்லைங்க. ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடுன்னா இது ஒண்ணுதாங்க. அங்க பாருங்க, ஒருத்தர் பூரி தின்ட்டுக்கிறாரு பாருங்க மத்தியானம், தெரியுதுங்களா? இங்க ஜூம் ஆக மாட்டேங்குது. பூரி வாங்கி தின்ட்டுக்கிறாரு பாருங்க, தெரியுதா? இங்க பாருங்க தோசை. எங்கன்னா ஹோட்டலுக்கு கூட்டு வந்துக்கிற நீங்க வர்றவங்கள இப்படி இருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், எங்கேயா நீ கடத்திட்டு போக போறாருன்னு நினைக்கிறேன். நான் வீட்டுக்கு போவோன்னாங்க, என்னை விட்டுருந்தா நான் போறேன். இது சுமாரா இருக்குதுங்க. சத்தியமா சொல்றேன், நான் பொய்யதான் சொல்ல. மணி பாருங்க.
2:59 மத்தியானம் 2:59. ஏன்னா கொஞ்ச தூரம் தானே வந்திருக்கிறோம், அதுக்குள்ளேயே எல்லாம் ஃபாரின் கல்ச்சருக்கு மாறிட்டோமா?
ஆமா.
வெஜிடபிள் பிரியாணி ஒன்று தாங்க சாப்பாடு, மற்ற எல்லாமே வந்து டிஃபன் ஐட்டம் தான் இருக்கும் இந்த ஹோட்டலில். சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே போயிட்டு பில்லை கட்டிட்டு இது என்ன ஊருன்னு சொல்கிறேன். ஏன்னா இந்த கொடுமை இங்கே தானே பார்க்குறேன். சாப்பிட்ற வேண்டிய சமையல் நீ சாப்பிட்டு சாப்பிட்டுக்கிற, அவங்க மாதிரி தோசை தின்னுட்டுக்கிறாங்க. என்னன்னா எங்கன்னா கூட்டிட்டு போற, எங்கேயாச்சும் கடத்திட்டு போறியா?
ஆமாங்க, கடத்தலான்னு இருக்கிறேன்.
ஏதாவது சொல்லிட்டு பண்ண பயமா இருக்குது.
இளவரசி தம்பி அப்படியே தூங்கிட்டா. அப்படி பஸ்ஸில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் பயணம் வச்சோன்னா நல்லா தூக்கம் வந்துருச்சு அடங்குது. பயணம் வச்சுட்டா அப்படி.
என்னண்ணா வீடியோ மறுபடியும்?
ஆமாங்க.
என்னன்னா எங்க தமிழ் பேசுனா யாருமே தமிழ் தெரிய மாட்டேங்கிறாங்க.
இங்கே தமிழ் யாருக்கும் புரியாது.
என்ன மத்தியானம் டிஃபன் சோறு சோட்டுக்கிறாங்க, நைட் சோறு திங்கிறங்கிறாங்க. எந்த ஊருக்குன்னா கூட்டிட்டு போற?
இதெல்லாம் நீங்க தூங்கிட்டீங்க, அதனால தெரியாது தெரியாது.
சரி, எங்க தான் கூட்டிட்டு போற?
அதுதான் சஸ்பென்ஸுங்க.
மூஞ்சில 1000 வாட்ஸ் பல்ப் தெரியுது, அவ்வளவு ஜாலியா இருக்கிறீங்க.